வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது ஒரு நாட்பட்ட ஒற்றை தலைவலியை நீக்கக்கூடிய, உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய, வயிற்று புண்ணை குணமாக்கக்கூடிய நமது பாரம்பரிய வைத்திய முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். எந்தவித தலைவலியும் தூக்கம் இல்லாததாலையும், கவலை, பயம், அலைச்சல், மலச்சிக்கல், வாயு பண்டங்களை விரும்பி சாப்பிட்றது, பிற நோய்களுக்கு தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, இதனால இந்த தலைவலி ஏற்படும். இந்த பிடரி, நாசி, உச்சி, நெத்தி, காது இவற்றில் வந்து ஈட்டியால் சொருகுனது போல தலைவலி இருக்கும். அந்த தலையில நீர் கோத்துக்கும், தலையே பிளந்து போகிற மாதிரி அவனுடைய தலைவலி இருக்கும். மண்டை வறட்சியாக இருக்கும், மூக்கில் தண்ணி வடியும். காலையில் தலைவலி ஆரம்பிச்சதுன்னா நேரம் ஆவ ஆவ அதிகமாகி மாலையில தான் குறையும். இது போன்ற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நமது பாரம்பரிய மருத்துவ முறையை தான் அடை அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதுக்கு தேவையானது அதிமதுரம், சோம்பு, சித்திரமூல வேர்பட்டை, இவைகளை எடுத்துக்கிட்டு சம அளவு எடுத்துக்கணும். அதை இடித்து அதை பொடியாக்கி சூரணம் செய்து வைத்துக்கொண்டு அதை சம அளவு நாட்டு சர்க்கரை கலந்துக்கிட்டு ஒரு வேளைக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பாட்டுக்கு பின்பு காலையிலையும் இரவுலையும் அதை தேனில் குழைச்சி சாப்பிட்டு வரணும். இப்படி சாப்பிட்டு வந்தோம்னா எல்லா விதமான தலைவலியுமே குணமாகும். இந்த அதிமதுரத்தினுடைய பெருமையை தேரையர் வெண்பாவில் கூறியுள்ளதாவது, தித்திக்கும் அதிமதுரம் குணத்தை எடுத்து உரைக்கையில் சிரமயக்கம், சுரம், தாகம், திரிதோஷங்கள் பித்தம் சந்திக்கும் இது குணமாம், மதுர தீபனமாம், தாது உட்டினமும் தவிர்க்கும் விழிக்கிதமாம் என கூறப்பட்டுள்ளது. இல்லைன்னா அதிமதுரம், சீரகம் இவற்றை வந்து இடித்து அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது பாதியான பிறகு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போடுறோம்னாக்க ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் ஆன வரலையும் அதை நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அந்த ஒரு டம்ளர் அந்த கஷாயத்தை காலையிலையும் நைட்லேயும் ரெண்டு வேளையுமே குடிச்சிட்டு வந்தோம்னா தலைவலி காணாமல் போயிடும். எனவே இந்த எளிய தமிழ் வைத்திய முறையை பயன்படுத்தி நிவாரணம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.